தமிழ்ச் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான குறுந்தொகை பாடல். இந்த பாடல்ல குறுந்தொகை அப்படின்னு சொன்னாலே நமக்கு தலைவன் தலைவி காதல் தான். அந்த தலைவன் தலைவி காதலுக்குள்ள என்னென்ன கற்பனைகள் இருக்கு அப்படிங்கிறது அந்த இலக்கியத்துடைய பெருமையே. எப்படியெல்லாம் அந்த மலைகளை புகழுறாங்க, எப்படியெல்லாம் அந்த காட்டை புகழுறாங்க, எப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைமகனுடைய பெருமையை கூறுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை குறுந்தொகையில பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இது. பாடலை பார்ப்போம். செங்கலம் படக்கொன்ற உணர் தேயித்த செங்கோலம் பிற் செங்கோட்டி யானை கழல்தொடி சேய் குன்றம் குருதி பூவின் குலை காந்தட்டே. இதான் பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியை பார்க்கறதுக்காக ஓடோடி வரான். ஆனா தலைவி வந்து தலைவனை பார்க்கவே இல்லை. தலைவன் வந்து நம்ம பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா இருக்கா. தலைவி வந்து உள்ள இருக்கா, வெளியில தோழி நிக்கிறா, வீட்டுக்கு வெளியில தோழி நிக்கிறா. தலைவன் அங்கேருந்து வேர்த்து வேர்த்து அங்கேருந்து வந்து ஒரு பூவை கொடுக்குறான். செங்காந்தல் பூவை கையில கொடுத்து இத தலைவி கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி த தோழி கிட்ட கொடுக்குறான். தோழி என்ன செய்யறா அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்றா. என்ன அப்படின்னா, தலைவி உங்கள் மீது கோபமாக இருக்கிறாள் என்று நேரடியா சொல்லல. அவ என்ன சொல்லி அந்த பூவை வாங்கிட்டு போறா அப்படின்னா, இந்த மண் என்பது வீரம் விளைந்த மண்ணு. இந்த மண்ணு செங்குருதியால போர் புரிந்து செங்குருதியால சிவந்த நிலம். அந்த வேலினுடைய முனை முழுவதும் செங்குருதியால் சிவப்பு நிறமடைந்த ஒரு வீரம் நிறைந்த நிலம் இது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய யானையினுடைய அந்த கொம்புகள் பிறரை கொன்று குவித்து இரத்தக்கரை படிந்து சிவந்து இருக்கக்கூடிய வீரம் நிறைந்த இந்த மண்ணில், அப்படி அந்த மண்ணினுடைய பெருமையை சொல்லிட்டு, இந்த மண்ணுல நிறைய செங்காந்தல் மலர்கள்லாம் ஏற்கனவே எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்காந்தல் மலரை வாங்கிட்டு போறா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பூலாம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த செங்காந்தல் மலரை வச்சு நீங்க தலைவியை வயசு வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். தோழி அதை கோவமா தலைவன்கிட்ட சொல்லிட்டு போறா. அதுல இருந்து தலைவன் புரிஞ்சுக்கணும், ஓஹோ தலைவி கோவமா இருக்கா அப்படின்னு சொல்லி. எப்பேற்பட்ட ஒரு பாடலை பாருங்க. மிக அருமையான கற்பனை வளம் நிறைந்த பாடல்களை நம்ம பார்க்கணும்னா குறுந்தொகை இலக்கியத்தை தான் படிக்கணும். அவ்வளோ ஒரு சிறப்பான கற்பனைகள் உள்ள காதல் எப்படிப்பட்டது, தலைவன் தலைவி காதல் எப்படிப்பட்டது என்பதை மிக அருமையா சொல்லக்கூடியது. இப்ப காதலிக்கிறவங்க எல்லாம் அந்த குறுந்தொகை எடுத்து ஒரு தடவை அப்படியே படிச்சுட்டே இருந்தாங்கன்னா மிக இனிமையாக இருக்கும். இன்னொரு பாடல சந்திப்போம். நன்றி.